ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் வந்து இருப்பேன். என் குழந்தைக்காக எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை நிச்சயம் காப்பேன். உன்னுடைய அப்பா இருக்கும்போது உனக்கு எதற்கும் இனி பயம் இருக்காது. எத்தனையோ இடையூறுகளை தாண்டி நீ என்னை இப்போது பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்து இருக்கின்றாய். உன்னையே மறந்து நீ என்னை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருக்கின்றாயோ அதைவிட அதிக மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். இனி உனக்கு கவலை என்பதே இருக்காது. யாருடைய மனதை நீ சரி செய்தால் உன் வாழ்க்கை சீராகுமோ அதை நானே சரி செய்து உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியை மலரச் செய்கின்றேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் எனக்காக. நீ எனக்காக அமைதியாக இருக்க வேண்டியது மட்டுமே. உனக்காக அனைத்தையும் நான் செய்து முடித்து உன்னுடைய கையில் வந்து நானே தருகின்றேன். உன் வாழ்க்கையானது மீண்டும் மலரப்போகின்றது. துன்பம் உன்னை தொந்தரவு செய்யும். அப்போது நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் அது மாறிப்போகும் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கிடையாது. உன்னுடைய கண்ணீர் தான் வீணாகும். உன்னுடைய வாழ்க்கையின் நேரம்தான் வீணாகும். கவலைப்படாதே. அதே நேரம் உன்னுடைய மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபமே கண்டிப்பாக 100 மடங்கு பலனை உனக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். நீ அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உன்னிடம் இருந்த தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள், எதிர்மறைகள், மாயைகள் எல்லாம் உன்னிடம் இருந்து விலகி நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். அப்போது உன்னுடைய உடம்பெல்லாம் சிலிர்ப்பது போல ஒரு நொடி தோன்றும். அப்போது உணர்ந்து கொள், எனக்காக என்னுடைய அப்பா ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கிறார் என்று, லீலைகளை எனக்காக செய்திருக்கிறார் என்று நீ உணர்ந்து கொள்வாய். அந்த நிமிடம் உன்னுடைய துன்பங்களெல்லாம் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் தலை தெறிக்க ஓடிவிடும். அது வேறு ஒரு நபரை தேடி செல்ல இருக்கிறது. இதை விட எளிதாக நான் உனக்கு எவ்வாறு புரிய வைப்பது? புரிந்தால் நிச்சயம் என்னுடைய நாமத்தை உடனே சொல். உன்னுடைய கண்ணீரை எல்லாம் நான் புன்னகையாக மாற்றி காமிக்கின்றேன். நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இப்போது நீ இழந்து தவிக்கின்றாய். எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாகிவிட்டன. எதையெல்லாம் நீ நம்பினாயோ அது எல்லாம் உன்னை கைவிட்டு விட்டன.
இப்போது நிராயுத பாணியாக நீ இதுதான் உன் நிலை என்று இருக்கின்றாய். எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. எல்லாமே பழைய சோறு. நானோ உனக்கு புதிதாக சமைத்து தருகிறேன். உன்னுடைய பசி யாரும் அளவுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறேன். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் உன்னால் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக உன் முன்னால் வந்து நிற்பேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார், நான் உன் முன்னால் நிற்பேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஒரு நிமிடம் கண்மூடி என் நாமத்தைச் சொல்லி கண்ணை திறந்து பார்.